Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வந்து ஆடி 1 எளிமையான வகையில் நான் எப்படி வந்து நான் பூஜை பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் ரொம்ப எளிமையாக தான் பண்ணியிருக்கேன், ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை. ஆடி மாதம் பிறந்துச்சுனாவே வந்து அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாட்கள். அந்த நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வந்து அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத நம்மளுடைய குலசாமியும் வழிபடுறது ரொம்ப நல்லது. வாங்க இன்றைக்கி நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து பூஜை அறைக்கு முன்னாடி வந்து ஒரு உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். பூ போட்டு வைக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யம். கண்டிப்பாக வந்து தெய்வத்துங்களுக்கு வந்து அந்த அலங்காரங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது இங்கே மாக்கோலம் போட்டிருக்கேன். இந்த பலகையில் வந்து மாக்கோலம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு குங்கும செம்மில் வந்து குங்குமம், அதுக்கடுத்து சந்தனம், திருநீர் இருக்குது. வரவங்க வந்து சுமங்கலிங்க வந்தால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன், பூ வச்சுருக்கேன். ஏன்னா சாமிக்கு முன்னாடி வந்து எப்பொழுதுமே வெத்தலை பாக்கு பூ வைக்கணும். இங்கே வந்து 2 பாவை விளக்கு இருக்காங்க. பாவை விளக்குமே வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது எப்படி வைக்கணுன்றது கூட நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதுக்கு அடுத்தது இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எப்பொழுதுமே வந்து பூஜை அறையில் வந்து கேஷ் பாக்ஸ் இருக்கணும். அதுதான் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்றைக்கி வந்து ஆடி 1ன்றதுனால நெய்வேத்தியமாக வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து கோமதி சக்கரம், ராஜ கோமதி சக்கரம் இருக்குது. இன்றைக்கி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம குலதெய்வம் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து குலதெய்வம் சொம்பு வச்சு கூட வழிபாடு செய்யலாம். சொம்பு கூட நீங்கள் வந்து தண்ணி நிரப்பி அது குலதெய்வமாக கூட நீங்கள் வணங்கலாம். குலதெய்வம் தெரியல, பேர் தெரியல, அதே போல் குலதெய்வம் யாருன்னு தெரியல, எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்க கூட இந்த நீரை வந்து குலதெய்வமாக வணங்கி இன்றைக்கி அதை வந்து வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்திற்கு வந்து இப்படி வந்து ஒரு சொம்பு வச்சு அதுக்கு வந்து ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஏகாதசியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருக்குது இன்றைக்கி ஆடி 1. அதனால வந்து பெருமாளுக்குமே நல்ல அலங்காரங்கள் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த பெருமாள் வந்து அஷ்டலட்சுமிகளோடு இருக்கிற ஒரு ஃப்ரேம் தான். அவரும் கீழே ஒரு ஸ்டாச்சுவாகவும் நான் வச்சுருக்கேன். அவருக்கு பக்கத்தில் வந்து 2 பக்கமும் வந்து யானைகள் இருக்காங்க, இப்படி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த பாக்ஸில் வந்து வேல் இருக்குது. அது வந்து முருகருடைய வெள்ளி வேல் இருக்குது. அதை வந்து இங்கே வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மயில் இறகுகள் வச்சுருக்கேன். மயில் இறகுகள் எப்பொழுதுமே வந்து நம்ம பூஜை அறையில் இருக்கணுங்க. பாசிட்டிவிட்டிஸ் அதிகமாக இருக்கும் மயில் இறகு இருக்கிறதுனால.
கண்டிப்பாக எப்பொழுதுமே வந்து பூஜை அறையில் மயில் இறகு வைங்க. இந்த இடத்துல என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து உப்பு வச்சுருக்கேன். ஒரு கப்பில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். உப்பு லக்ஷ்மி, உப்பு வந்து மகாலட்சுமியோடைய அம்சம். அதனால வந்து உப்பு வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு மஞ்சள், அதுக்கடுத்து ஒரு ரூபா நாணயம், அதுக்கடுத்தது வந்து கிராம்போடும் சேர்த்து நான் இங்கே வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். அதை இங்கே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இங்கே ஒரு தீர்த்தம் சொம்பு இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேயுமே பிள்ளையார் தான் இருக்கார். குட்டி குட்டி ஸ்டாச்சுவாக இங்கே வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டாண்டு தான். பூஜை அறையில் இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டாண்டுகள்லாம் வாங்கி கூட உங்களுடைய விக்கிரகங்கள் கூட இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா லட்டு கிருஷ்ணா இருக்கார். அதுக்கடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் வாசனை பொருட்கள் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்து அந்த இடத்துல குடிக்கொள்வார்கள். அதனால நான் வந்து ஏலக்காய் வச்சுருக்கேன். இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகருடைய அவருக்கு ஒரு பீடம் அமைச்சு அவருக்கு தனியாகவே வந்து முருகருக்கு இந்த மாதிரி வந்து அவருக்குமே வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இங்கே முருகருடைய ஃபோட்டோஸ் ஒன்று இருக்குது. ஆல்ரெடி நம்மளுடைய Pooja Room Tour வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஆடி 1க்கு நான் வந்து இந்த 24 அதாவது 2024 நான் பண்ணுற பூஜையை வந்து நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா வந்து என்னுடைய பூஜை அறையில் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்கேன், அதை தான் இப்போ நான் காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் இருக்கார். முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஸ்டாச்சு, அவருடைய முருகருடைய ஸ்டாச்சுவே இருக்குது. அவருக்கு வந்து நல்ல அலங்காரங்கள் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது வேலு வந்து ஒரு பச்சரிசியில் வச்சுருக்கேன். அப்படியே வந்து வேல் வைக்கக்கூடாது. இங்கே வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அவருக்கு வந்து நமக்கு நெய்வேத்தியமாக எதை வேணாலும் வைக்கலாம், கல்கொண்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது இங்கே வந்து ஓம் விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். ஓம் விளக்கு வந்து இப்போ முருகருக்குமே விளக்கு ஏற்றிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆடி 1ன்றதுனால எல்லா தெய்வத்துக்குமே நான் விளக்கு ஏற்றிருக்கேன். நேற்றுமே முருகருக்கு வந்து விசேஷமாக வந்து பூஜை பண்ணேன். அதான் ஓம் விளக்கு இங்கே வச்சு ஏற்றிருக்கேன். ஓம் விளக்கு வீடியோ கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதையுமே நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பூஜை அறையினாவே வந்து எருக்கும் விநாயகர் வைக்கணுங்க. எருக்கும் விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய கண்டிஷ்டி ஏதாவது வந்து நம்ம கெட்ட இது சிந்தனையோடு யாராவது வந்தாங்க அப்படின்னா அந்த கண்டிஷ்டியை கூட எடுக்கிற தன்மை வந்து இந்த எருக்கம் விநாயகருக்கு இருக்குது. பூஜை அறையில் எப்பொழுதுமே வந்து வழிபாடு செஞ்சு இந்த மாதிரி வைங்க. அதுக்கு வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணி எருக்கும் விநாயகருக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு விநாயகரை வந்து தானியத்துலேயும் ஒரு விநாயகர் வந்து நெல்லுலேயும் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகருடைய ஸ்டாச்சு தான். அவர் மயிலில் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டாச்சுவுமே இந்த இடத்துல நான் வந்து அமர்த்தியிருக்கேன்.
இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரருக்கு வேண்டிய அடுக்கு பானை தான் இருக்குது. நான் இந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். குபேருடைய அடுக்கு பானை எப்படி வைக்கணும் அப்படின்ற வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையுமே நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் என்னென்னலாம் போட்டிருக்கேன்றதை அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது குபேரோடைய ஒரு இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு தான். இந்த விளக்கு தான் நான் எப்பொழுதுமே வந்து இந்த இடத்துல வந்து வேழக்கிழமையான விசேஷமாக ஏற்றிட்டு இருக்கிறது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு கண்ணாடி இருக்குது. கண்ணாடி எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்கணும். அந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், கண்ணாடி எப்பொழுதுமே பூஜை அறையில் வச்சுருக்கணுங்க. கண்ணாடியை நீங்கள் கண்ணாடி முன்னாடி என்ன வைக்கிறீங்களோ அது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் என்னுடைய பூஜை அறையில் வந்து ஃபஸ்ட்டு இருந்த கண்ணாடி வந்து உடஞ்சி போச்சு. அதனால் இப்போ வந்து புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கி அதே மாதிரி நான் வச்சுருக்கேன். சின்ன சைஸ் கண்ணாடியாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் கண்ணாடியே இல்லைனாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கண்ணாடி வைங்க. அதுக்கு வேண்டிய பலன் என்னன்றது நீங்கள் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோழி, குன்றின் மணி, அதுக்கடுத்து தாமரை விதைகள், இது மாதிரி எல்லாம் இருக்குது. கீழே இருக்கிற ஒரு இங்கே வந்து குஞ்சம் வைக்கணும், குபேரர் குஞ்சம் வைக்கணும். அந்த வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் என்ன இருக்குன்னா இந்த கிளாஸில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாணயங்களை நிரப்பி வச்சுருக்கேன். இங்கே வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா கோல்டு காயின்ஸ் இருக்குது. அந்த காயின்ஸ் வந்து இந்த இடத்துல எப்பொழுதுமே வந்து பூஜை அறையில் இருக்கும். இது குபேருடைய லட்சுமி தாயாருடைய காயின்ஸுன்றதுனால இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். இந்த அறையில் இப்படி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது மேலே நம்ம போகலாம். மேலே வந்து இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று எனக்கு நடந்தது என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வராகி அம்மன் தான் நான் வச்சு இன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணியிருக்கேன். வராகி அம்மன் எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய பூஜை அறையில் இடம் கொடுத்தாச்சு. ஆனால் வராகி அம்மனை மட்டும் நான் வந்து வாங்கவே இல்லை. அதே போல் அவங்கள வைக்கணும்னு நினைக்கல. அப்போ நான் எப்பொழுதுமே வந்து வீடியோஸ் ஏதாவது பார்த்துக்கிட்டே, ஏதாவது ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னா ஏதாவது அந்த சென்டென்ஸ் மாதிரி வர்றதுல வந்து ஏதோ வந்து வராகி அம்மன் எனக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னை கூப்பிடு குழந்தையே, என்னை கூப்பிடு குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அந்த வேர்ட்ஸ் மூலியமா என்னை வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. என் மனசில் என்ன நினைக்கிறேனோ அது அப்படியே வந்து அந்த சென்டென்ஸாக வந்து எனக்கு வருது. அப்போ நம்மளுடைய அம்மா வந்து வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சரி, அம்மாவுக்குமே நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு இடம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 15ஆம் தேதி வந்தாங்க. சரி, ஆடி 1 அன்னைக்கு அவங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி வராகி தாயை இந்த இடத்துல நான் வச்சுட்டேன். வராகி தாய் எது மேலே இருக்காங்க அப்படின்னா நெல் மேலே வச்சுருக்கேன். எனக்கு எப்படி எனக்கு தோணுதோ அந்த அளவுக்கு தாங்க நான் வச்சுருக்கேன். இப்படி வைக்கிறது தப்பா அப்படி வைக்கிறது தப்பான்னு எனக்கு தெரியல. எனக்கு தோன்ற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்.
வராகி அம்மனுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விளக்கு வச்சு எப்பொழுதுமே வந்து நெய்வேத்தியமாக வந்து ஏதாவது ஒன்று வைக்கணும். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து சுண்டல் வச்சுருக்கேன். அதே போல் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து கருமாரியம்மன், அதுக்கு அடுத்தது வந்து சமயபுரத்து மாரியம்மன், அதுக்கு அடுத்தது வந்து காமாட்சி அம்மன். இந்த 3 தெய்வங்கள் இருக்காங்க அம்மன்கள். இந்த அம்மனுங்களுக்கு உகந்த நாள் தானே இன்னைக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து வேப்பிலை சாத்தியிருக்கேன். அவங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே உகந்த நாள். இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து ஆடி மாதம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அம்மன் தாயார்களை வந்து எப்போதுமே வந்து வணங்கிக்கிட்டே இருக்கலாம். அதே போல் கோவிலுக்கு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ரேக்கில் வந்து மேல் ரேக்கில் இப்படி தான் இருக்குது. இங்கே சாய்பாபா இருக்கார், அவருக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார். நம்மளுக்கு முன்முதல் கடவுளே வந்து பிள்ளையார் தானையா, அதனால வந்து பிள்ளையாரை இந்த இடத்துல நான் அமர்த்தியிருக்கேன். இங்கே வந்து சரஸ்வதி தேவி இருக்காங்க. மேலேயும் வந்து ஒரு கஜலட்சுமி விளக்கு வச்சுருக்கேன். கீழேயுமே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது. அவங்களுமே கஜலட்சுமி தான், ஏன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தான் நம்ம சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பின்னாடி இருக்கிற பிரேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்மாவதி தாயார், மகாலட்சுமி தாயார், அதுக்கு அடுத்தது வந்து வெங்கடேஷ் பெருமாள் இவங்க இருக்காங்க. இவ்வளோ தான் என்னுடைய பூஜை அறைங்க. இப்படி தான் இப்போ வந்து அப்போ விட இப்போ இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சரி, இது ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குதுன்றதை நீங்களுமே வந்து உங்களுக்கு என்னென்ன வைக்கணும், எப்படி வைக்கணுன்றதை இதை பார்த்து நீங்கள் வைங்க. நானும் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு மறுபடியும் சப்போர்ட் பண்ணி நம்மளோட சேனலை வந்து மேலும் மேலுமே வந்து வளர்க்கறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.